இயேசுவே நித்திய நியாயாதிபதி. மனிதனை கடைசியாக நியாயந்தீர்க்கப் போகிறவர் இயேசு ஒருவரே என்று கூறப்பட்டுள்ள யோவான் எழுதிய சுவிசேஷ வசனங்கள். யோவான் எழுதிய சுவிசேஷ வசனங்கள் இஞ்சியில பற்றி தான் நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இயேசு தான் நியாயாதிபதினு தெளிவாக இருக்குது. யோவான் 5:22-27 வசனங்கள். யோவான் 5:22, அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். நியாய தீர்ப்பு இயேசு கையில மட்டும்தான். அவர் தான் நியாயாதிபதி, நித்திய நியாயாதிபதி. அல்லா போய் முகமதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இயேசு தான் நியாயாதிபதி. யோவான் 5:27, அவர் மனுஷகுமாரனாய் இருக்கிறபடியால் நியாய தீர்ப்பு செய்யும்படிக்கு அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். மனுஷகுமாரன், இந்த மனுஷகுமாரனை பத்தி முகமது கம்ப்ளீட்டா பேசவே இல்லை குரான்ல. அவருக்கு தான் நியாய தீர்ப்பு பண்றதுக்கு அதிகாரம். இவர் தான் சிலுவையில உயிரை கொடுத்தாரு, இவர் தான் உயிர் தெழுந்தாரு, இவர் தான் வானத்திலிருந்து இறங்கி வரப்போறாரு ரெண்டாவது வருகையில. ரைட்? ஸோ நீங்க புரிஞ்சுக்கோங்க. யோவான் 9:39, அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடாயிருக்கும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார். அவர் நியாய தீர்ப்புக்கு உலகத்துக்கு இதுக்கு வந்தேன்னு தெளிவா சொல்றாரு. அடுத்தது வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 11-15 இயேசு நியாய தீர்ப்பு கொடுக்கறதே இருக்கு. பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தின் மேல் சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புத்தகம் என்னும் வேறொரு புத்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புத்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். இவர் தான் உட்கார்ந்திருக்காரு சிங்காசனத்துல, நியாயாதிபதி, நித்திய நியாயாதிபதி. சமுத்திரம் தன்னில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்படைந்தார்கள். இயேசுதான் நியாய தீர்ப்பு கொடுக்கிறாரு, ஃபைனல். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். இந்த சரீர மரணம் ஒண்ணு, இது ஃபைனல் எட்டர்னல் ஜட்ஜ் இயேசு கொடுக்கிறாரு. இது இரண்டாம் மரணம். ஜீவ புத்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான். ரொம்ப கிளியரா கொடுத்தாச்சு. And anyone not found written in the book of life was cast into the lake of fire. இயேசு கையில ஜீவ புத்தகம்னு ஒன்று இருக்கு. That is called Lamb's book of life. ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புத்தகம். அதுல பேர் இருந்தா மட்டும்தான் பரலோகம், அதுல இல்ல நரகம் இருக்கு, எரி நரகம் இருக்கு. முஸ்லிம்கள் பேர் யாரும் ஜீவ புத்தகத்துல கிடையாது. ஏன்னா இயேசுவை தேவகுமாரன் இல்லைன்னு மறுதளிக்காங்க. குரான்ல இயேசு சிலுவையிலே மறிக்கலன்னு இருக்கு, அது பேய் எழுதுனது. அதனால சிலுவையில அவன் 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 ஆணி அடிச்சு அவன் தலை நசுக்கப்பட்டுச்சு. இயேசுவை ஆணி அடிச்சனால அவர் ஜீவனை கொடுத்தனால தன்னை படைச்ச தேவனை அவன் கொலை பண்ண மாதிரி கொலைகாரன் ஆயிட்டான். அவன் தலை உடனே நசுக்கப்பட்டுருச்சு. அதை டினை பண்ணணும், அதை மாற்றணும், ஏமாற்றணும், ஏமாற்றணும் உங்களை. அதனால இயேசு சிலுவையிலே மறிக்கல. வரலாற்றையே தலைகுப்புற சொல்றான். ரோம அரசாங்கம் இயேசுவை சிலுவையில் அறைஞ்சுது, யூதர்கள் இல்லை. யூதர்கள் ஒப்பு கொடுத்தாங்க, ஆனா ரோம அரசாங்கம் தான் அவர் சிலுவையில அறைஞ்சுது. ரோம அரசாங்கம் தான் அவர் கல்லறையில போட்டு சீல் பண்ணிடுச்சு. ஏமாத்து, உங்களை நல்ல மொட்டை போட்டிருக்கான் பேய். உலகத்தின் அதிபதிங்கிற பேய் உங்களை மொட்டை போட்டிருக்கான். அல்லாங்கிற பேர்ல வந்து முகமது அதுக்கு நல்லா உதவி பண்ணியிருக்காரு. இப்ப தப்பிச்சுக்கோங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நேரத்துல எவ்வளவு ஃபாஸ்டா இயேசு கிட்ட வர முடியும் வந்துருங்க. ஏன்னா காலம் சமீபமா இருக்கிறது.